Hi friends, welcome to Yummy Tamil Recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்டான சப்பாத்தி எப்படி சுடலான்னு தான். சப்பாத்தி சுட்டாலே சில பேருக்கு சாஃப்டாக வரும், சில பேருக்கு வந்து ஹார்டாக வருங்க. பட் ரொம்ப சாஃப்டாக சுடுறது எப்படிங்கிற சீக்ரெட் நமக்கு சொல்லித்தர போகிறாங்க பத்மா சேச்சி. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா சுட வைக்கணும். உப்பு காணுதான்னு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறாங்க சேச்சி. காணலை, சொன்ன கொஞ்சம் தூள் உப்பு வந்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறாங்க அந்த தண்ணியை. நல்லா கொதிக்கணும் தண்ணி. சேச்சி வந்து இப்போது
ഉം.
மாவு இதில் இடணுமா பாத்திரத்தில்?
മതിയോ? ഇത്ര മതിയോ?
இன்னும் கொஞ்சம்.
ഉം.
இன்னைக்கு சேச்சி வந்து என்ன சொல்லி தர போறீங்க?
ഉം.
சப்பாத்தி மாவு.
ചപ്പാത്തി മാവ് തിളയ്ക്കണം.
ஆ ஓகே,
വെള്ളം വെള്ളം തിളച്ചിട്ട് നമ്മൾ മാവിലേക്ക് ഒഴിക്കുക.
சரி. ம்
ഒഴിച്ചിട്ട് പിന്നെ നെൽ
வெல்லம் கொதிக்கணுமா?
ഉം.
நல்லா சூடு ஏறணும்.
ആ, നല്ല ചൂട് വരണം, അല്ലെങ്കിൽ ചപ്പാത്തി ബലാവും.
ஆ பழாயிரும்.
ആ, ഇല്ല ഇല്ല,
ஆ சாஃப்ட் ஆகிட்டு இருக்காது. ஆ பலம் ஆகும் அப்படின்னா சப்பாத்தி வந்து ஹார்ட் ஆயிரும், வலுவாயிரும்னு சொல்கிறாங்க சேச்சி.
വാങ്ങിക്കോട്ടെ. വെള്ളം ഏറി ഞാൻ വെച്ചത് കുറച്ച് കുറച്ച് കൊഞ്ചം പൊടിയുള്ളല്ലോ, അതുകൊണ്ട്
ம் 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 ஓ, வெல்லம் கூடிருச்சா?
ആ അതേ നോട്ടെ ഞാൻ.
சுடு வெல்லம், நல்லா சுடு வெல்லத்தை ஊற்றணும் மாவில்.
ആ ഉം.
ஆ
ചൂടുവെള്ളം ഊറ്റിയാലുള്ളേ നല്ല കൈ ഉം, കഴിക്കാനേ തോന്നും.
ஆ சாஃப்ட் ஆகிட்டு இருக்கும். சரி. ஓ, சேச்சி இன்னைக்கு சீக்ரெட் சொல்லி தர போகிறாங்க நம்மளுக்கு.
ഉം.
சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அவங்க அப்படியே கவுண்டர் டாப் மேலேயே போட்டாங்க. மாவை போட்டு அவங்க பிணையிறத பாருங்க. இதுதான் அவங்களோட நீண்ட நாள் சீக்ரெட்.
കൊഞ്ചം എണ്ണ
எண்ணெய்
ഇങ്ങോട്ട് മാ മാവ് കുഴക്കാൻ പറ്റും.
எவ்வளோ சேச்சி?
ആ മതി മതി.
ஆ எண்ணெய் விடுறாங்க சேச்சி.
ഉം.
எண்ணெய் விட்டு பிணையணும்.
ഉം. എന്നാലുള്ളൂ നല്ല
என்ன சொல்லுங்க? அது நல்லா நீங்கள் மலையாளத்திலே சொல்லுங்க.
സോഫ്റ്റ് ആവുള്ളൂ.
ஆ
അല്ലെങ്കിൽ എന്താ പറയുക, നമ്മൾ കുഴച്ചിട്ട് കാര്യമില്ല, ബലാവുള്ളൂ.
ம் கொஞ்சமாக பொடி சேர்க்குறாங்க சேச்சி.
കുറച്ച് കയ്യുമ്മേ
ஆ
ഇതന്നെയുള്ളൂ, കഴിഞ്ഞു. എന്നാൽ പിന്നെ നമുക്കേ നല്ലോണം
ம் இது போல் எவ்வளோ நிமிஷம் செய்யணும்? எத்தனை நிமிஷம்?
കുറച്ച് ആ അഞ്ച് നിമിഷം നല്ല ഇതേ നല്ല മയം വരുള്ളൂ,
அஞ்சு நிமிஷம். ஆ சரி. ஆ நல்ல
നല്ല മിനുസുണ്ടാവും കയ്യിലിട്ടാൽ, അല്ലെങ്കിൽ പൊട്ടിച്ച പൊട്ടൂല.
ஆ ஆ
അതാണേ.
இப்போ நம்ம ஒரு ஃபேமிலி டூராக போகிறோம், சப்பாத்தி கொண்டு போகணும், ஒரு நாற்பது ஐம்பது சப்பாத்தி தேவை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு தேய்ச்சி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுட்டு அப்புறமா சுற்றி எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அங்கே போய் சாப்பிட்றதுக்கும். சேச்சியோட சப்பாத்தி எப்போவுமே சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
എന്നാലും നല്ല വീർത്ത് വരി നമ്മൾ ചട്ടിയിലിടുമ്പോൾ.
ம் ம் ஓகே, நல்லா நீளமாயிரும். சேச்சி வந்து இப்படி உருண்டையாக போட்டு போட்டு வச்சிடுறாங்க, நல்லா நீளமாக வச்சு.
എന്താ ചെയ്യുക?
சேச்சி நானும் மாவை தொட்டு பார்க்குறேன், நல்லா சாஃப்டாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க.
ആ നോക്കിയോക്കെ. ആ കണ്ടില്ലേ?
உண்மையிலே ரொம்ப சாஃப்டாக இருக்குது சேச்சி பண்ணது.
ആ
எனக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக வராதுங்க, அதனால தான் சேச்சிட்டு அந்த சீக்ரெட் என்னன்னு கேட்போன்னு பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க. பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்குது.
ഇനി നമ്മൾ പലയുണ്ടോ?
ஃபஸ்ட்டு இதில் மாவை கொட்டி தேய்க்க போகிறாங்க. இப்போ தேய்க்கிறாங்க.
എനിക്ക് ചപ്പാത്തീൻ്റെ അതും കൊണ്ടുള്ളൂ ശരിക്കും വയ്ക്കുക.
ம்
ഞങ്ങൾ പലയും കൊണ്ടാണേ.
ம் சிறிய உருண்டை நல்லா அவங்க பெருசாகவே போட்டாங்க.
ആ
மாவு வச்சு வச்சு தேய்க்கிறாங்க.
சேச்சி, இப்போ இது நான் இந்த சப்பாத்தி தேய்ச்சி வச்சிருக்கீங்க.
ഉം. ആ
இது இப்போவே பெட்டனை இப்போவே சுடணுமா, இல்லை வச்சிருந்தும் நம்ம சுடலாமா?
വേണ്ട, ഫ്രിഡ്ജിൽ
ஃப்ரிட்ஜில் இது ஒரு டப்பால போட்டு அடைக்கணும்.
വേണ്ട, ഇങ്ങനെ തന്നെ ഇതിൻ്റെ മുകളിൽ പ്ലേറ്റ്.
இப்படியே இப்போ இப்போவும் சுடலாம்.
ആ എന്താ അറിയോ, ഇപ്പം ചുണ്ട ഇപ്പം അങ്ങനെ വെച്ചാൽ മതി. ഫ്രിഡ്ജിൽ വെച്ചാൽ തണുപ്പാവും.
ஆமா,
അപ്പം പിന്നെ എടുത്തു വെക്കണം. നമ്മൾ എപ്പോഴാ ആ എപ്പോഴാണ് കഴിക്കുക?
புறத்து எடுத்து வச்சிடணும் சுடும். இப்போ எட்டு மணினா ஆ
എട്ട് മണിക്കോ? അപ്പം ഇനി ഇങ്ങനെ ഇരുന്നാൽ മതിയില്ലേ?
ஆ
ഏ ഇനിയിപ്പോൾ ഫ്രിഡ്ജിൽ വെക്കണോ? ഫ്രിഡ്ജിൽ
நைட்டு எட்டு மணினா எந்த செய்யணும்?
അല്ലെങ്കിൽ ഫ്രിഡ്ജിൽ വെക്കുകയാണെന്ന് വെച്ചാൽ ആറ് മണിക്ക് എടുത്ത് വെക്കുക.
ஆ, ஃபஸ்ட்டே புறத்து வெளியே வச்சிடணும்.
ആ പിന്നെ എടുക്കുമ്പോൾ തണുപ്പ്, അതിന് മുകളിലത്തെ പാത്രം എടുത്തേക്കുക, എന്നാൽ തണുപ്പ് കിട്ടും.
ஓகே ஓகே, வெளியே எடுத்து வச்சிடணும். ம் ஆ சரி. எட்டு மணிக்கு சுடணும்னா ஆறு மணிக்கு ஃப்ரிட்ஜை விட்டு வெளியே எடுத்து வைக்கணும்.
ആ എടുത്ത് ആ ആ ഇല്ലെങ്കിൽ എന്താ അറിയോ, ഇതൊക്കെ അങ്ങനെ ഒന്നുമില്ല.
ஆ, ஒன்றும் இல்லை, இப்போவும் சுடலாம், பின்னையும் சுடலாம்.
ഇല്ല. ആ ആ നാളെ രാവിലെ ആവാം.
ஓகே. ஆ ஓ, அது வரைக்கும் நல்லா தான் இருக்கும்.
ആ കുഴപ്പമില്ല, നാളെ.
ம் ம் அது தேய்ச்சி வச்சா பிரச்சனை இல்லை, குழப்பம் இல்லை.
ഇല്ല ഇല്ല ഇല്ല, നല്ലതാണ്.
ஓகே ஓகே, சரி சரி சரி, சூப்பர். சரி, இங்கே பாருங்க, அவங்க தேய்ச்சிருக்காங்க.
ആ പിന്നെ ഇങ്ങനെ ചട്ടുകം കൊണ്ടേ നമ്മളിങ്ങനെ നല്ല നല്ല
எப்பா சூப்பருங்க, நல்லா தின்னா தேய்ச்சிருக்காங்கங்க. ம், அதாவது அவங்க வந்து சப்பாத்தி சுடும்போது இந்த மாதிரி கல் மேலே வச்சதுக்கு அப்புறமா இந்த மேலே மேலே வச்சோம்னா புஷ்ஷுன்னு வரும்.
ആ കല്ലും വെച്ചിട്ട് ആ ഇങ്ങനെ ആ ആ
நம்ம வேணா அதை சுட்டு காமிச்சிருவோம்.
അതെ.
ஒன்று. ம்
അപ്പം അങ്ങനെ പൊങ്ങിന് വരും നല്ല.
ம் பொங்கி பொங்கி வரும்னு சொல்கிறாங்க சேச்சி.
ആ ഇത്
சேச்சி சுட்ட சப்பாத்தி நான் ஒரு நாள் சாப்பிட்டேன். சாப்பிடும்போது தான் வந்து எப்படி இவ்வளோ சாஃப்டாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு நாள் அந்த சீக்ரெட்டு ரகசியத்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதனால தான் சேச்சி வந்து நமக்காக சொல்லித்தராங்க. பத்மா சேச்சிக்கு
നല്ലതാവേ. നിങ്ങൾ വീട്ടിൽ ചെന്ന് ഇങ്ങനെ ഇതേമാതിരി ശരിയാവും.
ம் ம்
നല്ല എട്ട് പത്തെണ്ണം.
பத்து பத்து எண்ணம் வந்திருக்கு. மாவு எவ்வளோ குறைச்சி தான் அவங்க எடுத்தாங்க. அதில் ஒரு பத்து சப்பாத்தி வந்துருச்சு. அது சாஃப்டான சப்பாத்தி.
ചെറുതായി.
சப்பாத்தி செஞ்சாங்க, தேய்ச்சும் கொடுத்துட்டாங்க, நமக்கு பிணைஞ்சு தேய்ச்சும் கொடுத்துட்டாங்க. அடுத்து இப்போ சுட்டு கொடுக்க போறாங்க. சேச்சி வந்து ஒரு சப்பாத்தி நமக்கு சுட்டு காமிக்கிறாங்க. அவங்க நல்லா கல் சூடு ஏறணும். ஆ புசுன்னு வருது. இப்படி அமர்த்தி கொடுக்கணுங்கிறாங்க, அமைக்க அமைக்க விடணுங்கிறாங்க. புசுன்னு வருது, சூப்பராக வருதுங்க புசு புசுன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
നല്ലതാണ്.
இதை பாருங்க, செம்ம நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கு. பத்மா சேச்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ம் சேச்சி சாப்பிட்டு பார்க்குறாங்க. எப்படி இருக்கு சேச்சி? நீங்கள் பிணைஞ்சதுதான்?
നല്ലതാ, നല്ല ചപ്പാത്തി.
ஓ
ഓ, ഇന്ന് അവർക്ക് ചപ്പാത്തി കുഴച്ച് ഫ്രണ്ട്സ് എന്തായി, എൻ്റെ ഫ്രണ്ട്സാണ് ഉണ്ടാക്കി. ഞങ്ങൾ രണ്ടുപേരും കഴിച്ചു, സോഫ്റ്റായി നല്ല.
ஆமாம், சப்பாத்தி வந்து சேச்சி கொடுத்தது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது.
ആ ദാ ദാ ചപ്പാത്തി നല്ല
சப்பாத்தி ரொம்ப உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ இன்னொரு தடவை உங்க முன்னாடி சாப்பிட்றேன். அவ்வளோ சாஃப்ட்டு, சூப்பராக இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சேச்சி.
നല്ലത്. ഇനി നമുക്ക് അവിടെ വന്നിട്ട് വീഡിയോ പിടിച്ചത് ലൈഫ് ചെയ്യും.
நன்றி சேச்சி.
ശരി.
ஃப்ரெண்ட்ஸ், சேச்சி சொல்லிக் கொடுத்த இந்த சாஃப்டான சப்பாத்தி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாஃப்டாக வந்ததா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.